ஹாய் சகோதர சகோதரிகளே, நம்ம கிட்ட இருந்து பணத்தை புடுங்கணும் அப்படிங்கிறதுக்காக பாஸ்டர் ஜெயராஜ் மூணு இ அப்படின்னு சொல்லி ஒரு புது கதையை நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. அது மட்டும் இல்லாம கொடுக்கறதுனாலே வந்து பணம் அப்படின்னு அந்த ஒரு கண்ணோட்டத்திலேயே இந்த மொத்த மெசேஜும் சொல்லியிருப்பாரு. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Uh, three very familiar E's from the Bible that, uh, that helps us to give to the Lord. One, no excuses for not giving.
கொடுக்கிற காரியங்களிலே மூன்று அம்சங்களை குறித்து உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். அதில் முதலாவது, கொடுப்பதற்கு சாக்கு போக்குகள் கிடையாது.
Second Corinthians chapter eight, one and two, a church gave amidst extreme poverty.
ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை பார்க்கும் பொழுது மிகவும் கொடிய தரித்திரம் என்று சொல்லி அந்த சூழ்நிலையில் சபை எப்படி உதாரத்துவமாய் கொடுத்தார்கள் என்று.
My extreme poverty should not stop me from giving to the Lord.
கொடிய தரித்திரம் ஒரு பொழுதும் கர்த்தருக்கு கொடுப்பதற்கு தடையாய் இருப்பது இல்லை.
I can't say I'm in full-time ministry, so I won't give to the Lord. I must give to the Lord, and by God's grace, in an imperfect way, we give to the Lord, Ivan and I.
ம- முழு நேரத்துல இரு ஊழியத்துல இருக்கிற அதனால நான் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, என்னால கொடுக்க முடியாது என்று சொல்லுவதில்லை. மாறாக நானும் என்னுடைய மனைவியுமாக கர்த்தருக்கு கொடுக்கிற காரியங்களில் எங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறோம்.
Don't say I'm a child, I can't give to the Lord. You can give part of your pocket money to the Lord.
ஐயோ, நான் சின்ன பையனா இருக்கிறேன், சின்ன பொண்ணா இருக்கிறேன், எனக்கு கொடுக்கறதுக்கு காசு கிடையாதுன்னு சொல்ல முடியாது. உங்ககிட்ட இருக்கிற பாக்கெட் மணியில இருந்து கூட கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்க முடியும்.
No excuses for not giving.
கொடுப்பதில் சாக்கு போக்குகள் இருக்க முடியாது.
இந்த வீடியோவை ரெடி பண்ணவர் கேப்ஷன்ல பாஸ்டர் ஜெயராஜ் வந்து சபைக்கு கொடுக்கறதுக்கு மோட்டிவேட் பண்றாரு அப்படின்னு போட்டிருக்காரு. நம்ம வீடியோக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா ஜெயராஜ் வந்து நம்ம தேவனுக்கு கொடுக்குறோம், அதாவது கிவிங் டு the Lord அப்படின்னு சொல்றாரு. இந்த செய்தியை கேட்கிற ஜனங்க பெரும்பாலும் என்ன நினைச்சுப்பீங்க அப்படின்னா, சபைக்கு கொடுக்கறது வந்து தேவனுக்கு கொடுக்கறதா அர்த்தம் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுப்பீங்க. இந்த புரிதலோட தான் ரொம்ப நாளா இருந்திருப்பீங்க. நம்ம எல்லாம் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், நம்ம சபைக்கு கொடுக்கறது தேவனுக்கு கொடுக்கறதா அர்த்தம் கிடையாது. இந்த மாதிரியான கள்ள போதனையை நம்பி ஏமாந்து போயிடாதீங்க. இது உங்களை வழி விலகி போகத்தான் செய்யும். சரி, இதுக்கப்புறமா அவரு சாக்கு போக்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி மேற்கோள் காட்டுற வசனம் என்ன அப்படின்னா ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து ரெண்டாவது வசனம். ஆனா இந்த வசனம் சாக்கு போக்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. பவுல் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மசிடோனியால இருந்தவங்க தரித்திரம் இருந்த போதும் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாரு.
இதே பவுலு நாலாவது வசனத்தை எடுத்து படிச்சோம்னா, தங்கள் உபகாரத்தையும் பரிசுத்தவான்களுக்கு செய்யப்படும் தர்ம ஊழியத்தின் பங்கையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அவர்கள் எங்களை மிகவும் வேண்டிக் கொண்டார்கள். அப்ப பவுல் போய் கேட்ட மாதிரி சொல்லல, ஜனங்களே வற்புறுத்தி கொடுத்ததா தான் நாலாவது வசனம் சொல்லுது. ஆனா இங்க அப்படியே உல்டாவா நடக்குது பாருங்களேன். ஜெயராஜ் வந்து நம்ம கொடுக்கணும் கொடுக்கணும் அப்படின்னு இவர் வலியுறுத்துறாரு. ஒரு படி மேல போய் சின்ன பசங்க பாக்கெட் மணியில இருந்து புடுங்கி சாப்பிடணும்னு நினைக்கிறாரு. இவர் செய்யற செயலுக்கும் சிக்னல்ல தட்டு ஏந்துறவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னு எனக்கு தெரியல.
Second, yes, excellence for giving.
இரண்டாவது, கொடுப்பதில் சிறந்ததாய் கொடுப்பது.
Second Corinthians eight seven talks about that excellence in giving.
இரண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே கொடுப்பதிலே சிறந்ததாய் இருக்கிறது குறித்து சொல்லப்படுகிறது.
As an itinerant evangelist who, uh, uh, who has ministered in this church, I have experienced the excellence in giving by our pastors, Pastor Jay and Pastor Anjali, and, uh, that is really number one.
ஆ, சுவிசேஷகராக இந்த சபையிலே நான் ஊழியம் செய்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில் கூட போதகர்களாக போஸ்ட்-, ஆ, பாஸ்டர் ஜெயும் அஞ்சலியுமாக உதாரத்துவமாக சிறந்த காரியங்களை காணிக்கைகளை கொடுப்பதிலே நான் பார்த்திருக்கிறேன்.
And that's the kind of excellence we should give, we should show when we give to the Lord.
அதை போலவே நாமும் கொடுப்பதிலே சிறந்த காணிக்கையை கொடுக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும்.
And the
எல்லாரும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பாஸ்டர் ஜெயராஜே சொல்லிட்டாரு, பாஸ்டர் அஞ்சலியும் பாஸ்டர் ஜெய்யும் தான் வந்து கொடுக்கறதுல நம்பர் ஒன்னா, அவரை மாதிரி தான் நம்ம கொடுக்கணுமா. ஸோ வேதாகமத்துல யாரும் அந்த மாதிரி கொடுக்கல போல இருக்கு. ஸோ அதனால இவரை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஏழாவது வசனத்துல சிறந்ததை கொடுக்க சொல்லல, கொடுக்கறதுல சிறந்து விளங்கணும்னு தான் சொல்லியிருக்கு. நாம ஏன் கொடுக்கறதுல சிறந்து விளங்கணும்னு ஏழாவது வசனத்துல சொல்லியிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு எட்டாவது வசனத்தை படிக்கணும். பவுல் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதை நான் கட்டளையாக சொல்லாமல் மற்றவர்களுடைய ஜாகிரதையை கொண்டு உங்கள் அன்பின் உண்மையை சோதிக்கும் பொருட்டே சொல்லுகிறேன். அப்ப அன்புனாலையும் மற்றவங்களுடைய நலனுக்காக கொடுக்கணும் அப்படின்னு தான் இந்த வசனத்தோட பொருள். அதனாலதான் கொடுக்கறதுல சிறந்து விளங்கணும்னு பவுலு ஏழாவது வசனத்தை சொல்றாரு. ஆனா நம்மளுடைய பாஸ்டர் ஜெயராஜ் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த வசனத்தையும் இந்த வசனத்தோட பொருளையும் எடுத்து சொல்லாம வெறும்னே சபைக்கு காசு கொடுங்க அப்படின்னு மட்டுமே வந்து போதிக்கிறாரு. இது தவறான போதனை.
final E, we must be eager to give.
மூன்றாவதாக கொடுப்பதிலே ஆர்வமாய் இருக்க வேண்டும்.
Second Corinthians nine seven, we must be eager to give.
ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஏழுல பார்க்கும் பொழுது கொடுப்பதிலே நம் மனப்பூர்வமாக ஆர்வமாய் இருக்க வேண்டும்.
Not just at the start of the month, not just on Sundays, but even eager to give every opportunity as the Spirit of God stirs us, even through the week, through the month, through the days.
வரும் மாதத்தின் துவக்கத்திலும் அல்லது ஞாயிறு தோறும் மாத்திரம் கொடுக்கும்படியான எண்ணம் இருக்கக்கூடாது. மாறாக எப்பொழுதெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதோ அந்த எல்லா நிலையிலும் ஆர்வத்தோடு நாம் கொடுக்க வேண்டும்.
இந்த வீடியோ பார்க்குறவங்க கிட்ட கேட்குறேன், இந்த வசனத்துக்கும் அவர் சொன்ன பொருளுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இந்த வசனத்துல கொடுக்கிற ஜனங்க எந்த மாதிரியான குணாதிசயத்தோட கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வசனம் சொல்லுதே தவிர, முதல் நாள் கொடுக்கறது, ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கறது, எப்பப்பெல்லாம் தோணுமோ அப்பெல்லாம் கொடுக்கறது, அதை பத்தி இந்த வசனம் சொல்லவே இல்லை. ஜெயராஜ் மாதிரியான கள்ளபோதகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க மூணு ஈ நாலு கரப்பாம்பூச்சின்னு புதுசு புதுசா வேதத்துல இல்லாததை எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுடைய சொந்த ஆதாயத்துக்காக மாத்தி திரிச்சு பேசுவாங்க. தசம பாகம்னா என்ன, எப்படி கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், நம்ம ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வருஷத்தோட முதல் நாள்லயே எப்படி பணத்தை சுரண்டலான்னு ஓநாய் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஜாக்கிரதையா இருங்க.